என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகின்றது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் அனுபவிக்கப் போகின்றாய். இதுவரை உன்னுடைய வாழ்வில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இன்ப துன்பங்கள் அனைத்தையும் கடந்தும் வந்து விட்டாய். இனி உனக்கு இழப்பதற்கென்று ஒன்றுமில்லை. நீ விட்டுவிட வேண்டிய ஒரு சில குணங்கள் தான் இருக்கின்றது. அவை எப்பொழுதும் நீ ஏதோ ஒரு பதட்டத்துடன் இருப்பது, எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, இது நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்று குழம்பிக் கொண்டே இருப்பது, நமக்கெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது என்கின்ற குறுகிய மனப்பான்மையுடன் இருப்பது, இவை அனைத்தையும் எனக்காக விட்டுவிடு என் குழந்தையே. கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டே இருப்பதால் ஒன்றும் நடக்கப் போவதில்லையே. அனைத்தையும் விட்டுவிடு. கடந்த காலத்தில் நடந்த அனைத்து கசப்பான நினைவுகளையும் தயவு செய்து எனக்காக விட்டுவிடு. என்னுடைய செல்ல பிள்ளையான நீ இதன் பிறகு எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் என அனைத்தும் வந்து சென்று கொண்டுதான் இருக்கும். எதுவும் இங்கே நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், கவலைப்படுவது அன்பிற்கும் பக்திக்கும் எதிரானது. நீ பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும்போது நிச்சயமாக கவலைப்பட மாட்டாய். எனக்கு ஒன்றும் ஆகாது, என்னுடன் எப்பொழுதும் என்னுடைய அப்பா பெருமாள் இருக்கின்றார் என்று நினைக்கும் போது மனதில் உள்ள பயம் விலகி தைரியம் வரும். எனக்கான எல்லாவற்றையும் என்னுடைய அப்பா எனக்கு கொடுப்பார். வாழ்க்கை எனக்கு எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் என்று நீ கூறும்போது உனக்குள் ஒரு தன்னம்பிக்கை எழும். இவ்வாறு நீ என்னை பூரண சரணாகதி அடையும் போது உனக்குள் இருக்கும் பயமும் பதட்டமும் முற்றிலும் விலகி நம்பிக்கையும் தைரியமும் ஆர்ப்பரிக்கும். அதனால்தான் கூறுகிறேன், அன்பும் பக்தியும் இருக்கும் இடத்தில் கவலை ஒருபோதும் இருக்காது. என் கண்மணியே, காலம் அபார சக்தி வாய்ந்தது. ஏழையை கோடீஸ்வரனாக்கும், கோடீஸ்வரனை ஒன்றும் இல்லாமலாக்கும். இன்று சிரிப்பவரை அடுத்த நொடியில் அழவைத்து வேடிக்கை பார்க்கும். அதுபோலத்தான் இன்று மனக்கஷ்டத்தில் இருக்கும் உன்னை நாளையே பெருமகிழ்ச்சியில் மூழ்கடித்துவிடும். அதனால் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்க பழகு. உனக்காகவே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு எந்த தீங்கும் நடப்பதற்கு நான் விடமாட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, இது யாருக்கோ சொன்ன வாக்குகள் அல்ல, பொதுவான வார்த்தைகளும் ஆறுதலும் அல்ல. இந்த நேரத்தில் இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்காகவே சொல்லப்பட்ட வார்த்தைகள்தான் இது. அந்த வார்த்தைகள்தான் இப்பொழுது உன் செவிகளை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அப்பாவின் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக கேள். உன் மனம் சங்கடமடையும் பொழுதெல்லாம், உன் மனம் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் நீ யாரையும் தேடிக்கொண்டு செல்லாதே. நான் ஒருவன் இங்கு உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த சமயங்களில் நீ கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக உட்கார். உன் இதயத்தில் வீற்றிருக்கும் என்னை பார். என் அன்பின் சிரிப்பை பார். என் கண்கள் கருணையுடன் பொங்கி வழிவதை பார். நீ மென்மையாக சுவாசிப்பதில் என்னிடத்திலிருந்து சக்தி ஓட்டம் உனக்கும் பின் உன்னிடமிருந்து எனக்கு வருவதையும் நீ உணர்வாய். அதன் பிறகு இனிமையான சுவையுடன் என்னுடன் ஏகமித்து விடுவாய். அப்பொழுது உன் மனபாரங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். உன் மனதில் உள்ள சிக்கல்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வுகளும் கிடைக்கும். இந்த எளிமையான முறையை விட்டுவிட்டு யாரேனும் வருவார்களா, உன் சோகங்களை பகிர்வார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் இங்கு அவரவருக்கான அவரவர் வாழ்க்கை இருக்கின்றது. அவரவருக்கென்று உன்னை போல் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது. உன்னை தோள் சாய்த்துக் கொள்ளவும் அரவணைத்துக் கொள்ளவும் இங்கு எவருக்கும் நேரமில்லை. எனவே நீ இங்கு யாரையும் சார்ந்திருக்காதே. உன்னால் முடிந்தால் நீ மற்றவர்களுக்கு உன் நேரத்தை ஒதுக்கி சற்று ஆறுதல் வார்த்தைகளை கொடு. உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை தக்க நேரத்தில் உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். அவ்வாறு தானாக வரும் ஆறுதல் வார்த்தைகளை கேள். ஆனால் நீயாக யாரையும் தேடிச் செல்லாதே. நீ இதுவரை வாழ்ந்த காலங்களை நினைத்து வருந்தாதே. உன் வருங்காலத்தை நினைத்து ஏங்காதே. இந்த இரண்டையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு தோல்வியே இல்லை. நான் உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அதில் எப்படி மற்றவர்களை உள்ளே விடுவேன்? யார் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும். ஆனால் வெற்றி என்பது இறுதியில் உனக்கு மட்டுமே உரித்தாகும். எனதிந்த வார்த்தைகளை ஒரு பொழுதும் மறக்காதே. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் என் அப்பா பார்த்து கொள்வார்.
என்ற உறுதியான நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் உன் பக்கம் சாதகமாக வெற்றியில் முடியும். நீ காத்து கொண்டிருந்த உறவு உன் இல்லத்தில் நுழையும். மறந்துவிட்டாயா என் கண்மணி? நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் என்று நான் பலமுறை கூறியிருந்தேன் அல்லவா? அதற்கான தொடக்கம்தான் நாளை என்பது உனக்கு. ஆம் தங்கமே, எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் என்பது ஒன்று இருந்தால் முடிவு என்பது கட்டாயம் இருக்கும். இத்தனை நாட்களாக துன்பங்களால் உழன்று கொண்டிருந்தாய். பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாய். உன் வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டல்லவா? நேற்றைய இரவே நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். இந்த நாள், இந்த பொழுது உன்னுடைய சந்தோஷத்தின் ஆரம்ப நாள். உன்னுடைய வெற்றி பாதையில் முதல் அடியை எடுத்து வைக்கப் போகின்றாய். இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்த நாளாகவே அமையப் போகின்றது. இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு நிகழ்வும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிகழ்வுகளாகவே இருக்கப் போகின்றது. உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாகும் நாள் வந்துவிட்டது. இதுவரையான நாட்களில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் நம்பும் என் அப்பா என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் கடந்து வந்தாய் அல்லவா? இதோ உன்னுடைய நம்பிக்கை உன்னை காக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடன் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உணரும் தருவாய் வந்துவிட்டது. நீ சிரித்தால் உன் சிரிப்பை கண்டு என் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். நீ அழ நேர்ந்தால் உனக்கு முன்னால் உன் வலியை நான் தாங்கிக் கொள்வேன். இப்படி எல்லா ரூபத்திலும் என்னை வைத்து நேசிக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் உயிர் கண்மணி நீதானே. வானில் உள்ள மேகங்கள் எப்பொழுதும் ஒரே இடத்தில் இருப்பதில்லை. காற்று அந்த மேகங்களை கலைத்து வெவ்வேறு இடங்களுக்கு பிரித்துச் சென்றுவிடும். அதே போலத்தான் இத்தனை நாட்களாக உன் வாழ்வில் இருந்த கவலைகள், கஷ்டங்களை இன்றே நான் கலைத்துவிட்டு அதை என்னுடனே நான் எடுத்துச் செல்லப் போகின்றேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. காலமும் கனிந்து விட்டது. நீ புதிய துவக்கத்தை பெறப்போகின்றாய். உன்னுடைய கடந்த பிறவி கெட்ட கர்மாக்கள் இப்பொழுதே முடிந்து விட்டது. இனி நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் அப்பா.